வாணியம்பாடி அருகே திருமணத்தை கடந்த உறவில் இருந்த மனைவியை தட்டிக்கேட்ட கணவரை கத்தியால் குத்திவிட்டு தப்பி ஓடிய காதலரை போலீசார் தேடி வருகின்றனர். திருப்பத்தூர் மாவட்டம் வாணியம்பாடி உமர் நகர் பகுதியைச் சேர்ந்த அன்புன்ராஜ் என்பவருக்கும் அவரது மனைவிக்கும் 6 வயதில் ஒரு மகள், 2 வயதில் ஒரு மகன் என 2 குழந்தைகள் உள்ளனர். இந்நிலையில் அப்புன்ராஜின் மனைவி அதே பகுதியைச் சேர்ந்த பிரேம்குமார் என்ற வாலிபருடன் திருமணம் கடந்த உறவில் இருந்ததாக கூறப்படுகிறது. இதனை அறிந்த அப்புன்ராஜ் பிரேம்குமாரை கண்டித்துள்ளார். இந்நிலையில் அப்புன்ராஜ் தனது மனைவி பிள்ளைகளுடன் உமர் நகர் பகுதியில் உள்ள தனது வீட்டில் உறங்கிக் கொண்டிருந்த பொழுது நள்ளிரவில் வீட்டின் பின்பக்க சுவரின் வழியாக ஏறி குதித்து உள்ளே சென்ற பிரேம்குமார் வீட்டில் உறங்கிக் கொண்டிருந்த அப்புன்ராஜை கத்தியால் சரமாரியாக குத்தியுள்ளார். இதில் தலை, கை, கால் உள்ளிட்ட 5 இடங்களில் படுகாயமடைந்த அப்புன்ராஜ் சிகிச்சைக்காக வாணியம்பாடி அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார். பின்னர் மேல் சிகிச்சைக்காக கிருஷ்ணகிரி அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளார். இச்சம்பவத்தில் தப்பி ஓடிய பிரேம்குமாரை கிராமிய போலீசார் தேடி வரும் நிலையில் இச்சம்பவம் அப்பகுதியில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.